Hi friends, அண்மை குட்டி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யோகா தம்பி உடம்பை குறைக்கிறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். நின்றுட்டு அப்படியே பின்னாடி கையை வந்து கொண்டு போய் இந்த மாதிரி பெண்டு பண்ணி நிற்கணும். இந்த மாதிரி நின்னா என்ன ஆகும்னா ஒரு 30 செகண்ட் மேக்சிமம் அதுக்கு வரைக்கும் தான் உங்களால் அப்படியே நிற்க முடியும். அதுக்கு மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வயிறில் ஃபேட்டு, தொடையில் ஃபேட்டு, இடுப்பில் ஃபேட்டெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே கிடு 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 கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஸ்டார்டிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தெரியும். அதுக்கப்புறம் போக போக சரியாகும். அந்த மாதிரி ஏன் வைப்ரேட் ஆகுதுன்னா, அதிகமாக ஃபேட் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வைப்ரேட் ஆகி ஃபேட்டு வந்து சீக்கிரம் வந்து அங்கே கரைஞ்சி உடம்பு வந்து அந்த இடத்துல லீன் ஆகும். யாருக்காவது இடுப்பில் ரொம்ப ஓவர் சதை, வயிற்றுல சதையெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி டெய்லி பண்ணாங்கன்னா அந்த வைப்ரேஷன் ஏற்படுறனால அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் பேர்ன் ஆகி போயிடும். இது வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ். டெய்லி பண்ணோம்னா உடம்புல ஓவர் ஃபேட் இடுப்பில், வயிற்றுல, தொடையில் இருக்கிறவங்க வந்து அதை சீக்கிரமாக குறைக்க முடியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. யூடியூபுக்கு வந்து 2 Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். பாய்.